2024 நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை மாலை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. தென்கிழக்கு வங்கக்கடலில் வலுப்பெற்றது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இன்றைய வானிலை அமைப்பு நிகழ்வின் நகர்வுகள் எப்படி? தற்போது எங்கெங்கு கனமழை, மிக கனமழை, அதி கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது? காற்றுடன் அதி கனமழை எங்கெல்லாம்? நாளை புயலாக வலுப்பெற்று எங்கு கரையை கடக்க இருக்கிறது என்பதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை அறிக்கை. மாலை வணக்கத்துடன் ராஜா. இன்று மாலை 5 மணி வானிலை அமைப்பின்படி தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கே சுமார் 210 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 580 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 670 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை புயலாக வலுப்பெற இருக்கிறது. இது அடுத்த 48 மணி நேரத்தில் மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டி தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை இது புயலாக வலுப்பெற்று 29ஆம் தேதி வரை புயலானது 150 முதல் 250 கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரைக்கு இணையாகவே வந்து பார்த்தாக்க கடலில் நகரும். அப்போது கடலுடைய வெப்பநிலை 28 டிகிரியில் இருந்தால் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். புயல் சின்னத்தின் கீழே குவிதல் இருக்கிறது, மேலே வந்து பார்த்தாக்கா விரிதல் அதிகமாக உள்ளது. இவை ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது புயல் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா வலுவடையத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆனால் காற்றின் திசையும் வேகமும் மாறும்போது வந்து பார்த்திங்கன்னா மேகக்கூட்டங்கள் பிரிந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கு பிரிவதற்கான வாய்ப்பு குறைவு தான். சென்னையிலிருந்து 670 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் சின்னம் உள்ளது தற்போது. அதுபோல் இந்த புயல் சின்னத்தின் வேக மாறுபாடு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குது. பல காரணிகளின் சாதகமான சூழல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாக இருக்கிறதால இது புயலாக வலுப்பெறும் நாளை கண்டிப்பாக. இது பெரும்பாலும் வட தமிழகத்தில் தான் கரையை கடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்பொழுது கோவை மற்றும் உள் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தொலைவில் இருக்குது. அதனால் இந்த நிகழ்வானது கடலோர பகுதிகளை கடந்து தமிழகத்திற்கு பக்கத்தில் வரும்போது தான் இந்த உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. அவங்களாம் கொஞ்சம் பொறுமை காக்கணும். அனைத்து பகுதிகளுக்குமே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தற்போது அது ரொம்ப தொலைவில் இருக்குது. அது நாளை நாளை மறுநாள் வந்து பார்த்தாக்கா நம்ம தமிழக கடற்கரைக்கு பக்கத்தில் வரும். வரும்போது அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு கிடைக்கும். எனவே தற்போது கடலோர மாவட்டங்கள், கடலோரத்திற்கு அருகே இருக்கும் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை காலையிலிருந்து வந்து பார்த்தாக்கா பெய்து கொண்டிருக்கிறது. தென் தமிழகத்தை பொறுத்த மட்டில் ராமநாதபுரம் வரை நல்ல மழை வந்து பார்த்தாக்கா பெய்யும். நாளை உருவாகும் புயலானது இலங்கை அருகே வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் கரடு முரடான மலைகள் வந்து பார்த்தாக்கா இருக்கிறதால பொதுவாகவே காற்றழுத்தங்கள், புயல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையை வந்து பார்த்தாக்கா கரை கடப்பதை தவிர்க்கும். எனவே டெல்டா முதல் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை பகுதியை நோக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புயல் நிகழ்வு நகரும். அந்த வகையில் தற்போது நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் வந்து பார்த்தாக்கா அப்படி தான். ஆனால் இலங்கையின் வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் அடுத்த 2 தினங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது நாளை புயலாக வலுப்பெற்றாலும் கரையை கடக்கும்போது இது செயலிழந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். அதனால் பொதுமக்களுக்கு காற்று அச்சம் வந்து பார்த்தாக்கா தேவையே இல்லை. ஆனால் மழை பெய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா காற்று 45-50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசிக்கொண்டு தான் மழை பெஞ்சிக்கின்னு இருக்குது இன்றைக்கும். அதுபோல் தான் இருக்கும். ஏன்னாக்கா இது ஒரு புயல் நிகழ்வாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான காற்று வந்து பார்த்தாக்கா இருக்க தான் செய்யும். ஆனால் அது நம்ம கரைக்கு பக்கத்தில் வரும்போது வந்து பார்த்தாக்கா செயல் இழந்துடும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக கூட வந்து பார்த்தாக்கா கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது 29ஆம் தேதி தான் கரையே கடக்க போகுது. இன்று காலை ராமநாதபுரம் முதல் சென்னை கடற்கரை ஒட்டிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள்லேயும் காரைக்கால் பகுதிகள்லேயும் மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருது. இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா மழை படிப்படியாக அதிகரிக்கும். அதிகரித்து அதிக கனமழை பொழியத்துக்கும் வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. அதுபோலவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் காலை முதலே கனமழை வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருது. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை வந்து பார்த்தாக்கா பொழியத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இனி வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை படிப்படியாக வந்து பார்த்தாக்கா அதிகரிக்கும். நாளை வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக இருக்கும்.
மேலும் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகிறது. அடுத்து வரும் நேரங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கு கனமழைக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. நம்ம இதில் சொல்லாத மாவட்டங்கள்லாம் அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குங்க. இந்த நிகழ்வு கரைக்கு கிட்ட வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் மழை வந்து பார்க்க எட்டி பிடித்து மழை வந்து பார்க்க கொடுக்கும். இது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது கரை கடந்து வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை இருக்கிறது வரும் நாட்களில். இந்த சுற்றுடைய மழை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் 2 வரை வந்து பார்த்தாக்கா இருக்குங்க. அதுபோன்று இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா பகுதிகள் மற்றும் வடகடலோர பகுதிகளை நோக்கி வந்து பார்த்தாக்கா வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தீவிரமடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகாலையிலும் மழைப்பொழிவின் தீவிரம் அதிகமாக இருக்கும். நாளை முழுவதுமே நாளை தொடங்கும் மழை வந்து பார்த்தாக்கா இடைவிடாமல் பெய்யும் மழையாக இருக்கும் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில். உள் மாவட்டங்கள் மற்றும் சில மேற்கு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வானம் மேகமூட்டமாகவும் மிதமான மழைப்பொழிவுமாக வந்து பார்த்தாக்க இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பொழிவாக இருக்கும். நாளை கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக நாளை கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை வரை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நாளை அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி ஆகிய பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை மிக கனமழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குங்க. இது நாளைக்கு புயலாக உருவானாலும் மறுபடியும் சொல்கிறேங்க, இதால் காற்று பாதிப்பு வந்து பார்த்தாக்கா இருக்காது. செயலிழந்து தான் வந்து பார்த்தாக்கா கரையை கிடக்கும். அதனால் காற்று அச்சம் தேவையில்லை. கண்டிப்பாக டெல்டா முதல் சென்னை வரை வந்து பார்த்தாக்கா மிகப்பெரிய ஒரு மழையை வந்து பார்த்தாக்கா இது கொடுத்துடும். ஏன்னாக்கா சென்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு பாதி கொள்ளளவு தான் இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதி கொள்ளளவில் தான் இருக்குது. ஸோ இந்த சுற்று மழை எவ்வளோ பெய்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர் செம்பரம்பாக்கம் ஏரி இதெல்லாம் வந்து பார்த்தாக்கா நமக்கு ஃபுல்லாகிற அளவுக்கு இருக்கும். இது வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை பற்றாக்குறையை வந்து பார்த்தாக்கா போக்கிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, டெல்டா மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா விழிப்போடு வந்து பார்த்தாக்கா இருக்கணும். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தாழ்வான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தேங்கத்துக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்புகள் இருக்குது. அவங்களும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது நல்லது. நாளை பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலும் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தாக்கா விடுமுறை விடத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னாக்கா இரவு முதலே வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கிடும், கனமழை பொழிவாக தொடங்கிடும். நாளை முழுவதும் அடுத்த நாளும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பொழிவு அதி கனமழை பொழிவாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடத்துக்கு வாய்ப்புகள் அதிகம்.
வரும் நாட்களில் பெய்யாத இடங்களுக்கும் வந்து பார்த்தாக்கா மழை பொழிய இருக்குது. கடலோரத்தில் மட்டும் மழை பெய்யுது, நம்ம பகுதியில் மழை பெய்யலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது பக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும். அடுத்த நிகழ்வு பாருங்கள். அடுத்த நிகழ்வு நாம் ஏற்கனவே சொன்னது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் 3, 4லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த நிகழ்வு பின்தொடர்ந்து வருது. அதுவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும். தமிழகத்தை கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். அது தமிழ்நாடு முழுவதுமே வந்து பார்த்தாக்கா ஒரு நல்ல மழையை கொடுக்கும். இதனால் அடுத்த சுற்று மழை வந்து பார்த்தாக்கா டிசம்பர் 5 தொடங்கி நமக்கு டிசம்பர் 12 வரை வந்து பார்த்தாக்கா நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மழை வந்து பார்த்தாக்கா நிறைய மழை இருக்குது. விவசாயிகள் வந்து பார்த்தாக்கா கவலைப்படவே தேவையில்லை. இந்த மழையே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான மழையை வந்து பார்த்தாக்கா கொடுத்துடும். நாம் ஏற்கனவே நீண்ட நாள் வானிலை அறிக்கையில் சொன்னது தான். நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 10க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்தாக்கா தீவிரமாக இருக்கும், ஹை பீக்கில் இருக்குன்னு சொன்னது. கண்டிப்பாக இந்த 15 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைப்பொழிவு நாளாகவே இருக்கும். இதனால் விவசாயிகள் அனைவரும் எமது வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை தொடர்ந்து நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.